பேலன்ஸ் சொன்னோம்ல, அது என்ன பண்ணணும்னா ஒரு கை நேரா இருக்கணும், ஒரு கை எல்போன் ஷேப்ல இருக்கணும். நின்னு இங்க ரோடு பாருங்க, நேரா பாருங்க, தூரமா பாருங்க. ஒரு கை நேரா இருக்கா? எந்த கை நேரா இருக்கு, எந்த கை எல்போன் ஷேப்ல இருக்கு?
ரைட் ஹேண்ட் சைடு நேரா இருக்கு, left hand side elbow side.
Okay, very good. இப்ப நேரா ரோடு பார்க்கணும். நம்ம இப்ப என்ன சொன்னோம், பிரேக்ல வந்து நாலு விரல் வைக்க கூடாது, ஏன்னா நமக்கு வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கும். இப்ப நாலு விரல் வச்சோம்னா நம்மளால புஷ் பண்ணி தள்ள முடியாது.
ஆமாம், புஷ் பண்ண முடியாது.
சரி வாங்க, நேரா ரோடு பாருங்க, புஷ் பண்ணி தள்ளுங்க. வாங்க வரலாம். நல்லா நேரா ரோடு பாருங்க, கீழே பார்க்காதீங்க, தர பார்க்காதீங்க, நேரா ரோடு பாருங்க. வாங்க வரலாம். சரி, ஓகே. இப்ப இது ஒரு வகையான பேலன்ஸ் சொன்னோம். அடுத்து என்ன பேலன்ஸ் சொன்னோம்?
அடுத்து நல்லா சீட்ல கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கிட்டு
எப்படி ஏற சொன்னோம்? பிரேக்கை பிடிச்சுதான் ஏற சொன்னோம், பிரேக்கை பிடிச்சுதான் இறங்க சொல்லியிருக்கோம்.
இறங்கணும்.
அப்ப பிரேக்ல எத்தனை விரல் வைக்க சொல்லிருக்கோம்? நாலு விரல்.
நாலு வேற
அப்ப பிரேக்கை நாலு விரலால பிடிச்சு ஏறி உட்காருங்க. ஆ ஓ இப்ப நேரா ரோடு பார்க்கணும், கீழே பார்க்க கூடாது. நேரா ரோடு பார்க்கணும், புஷ் பண்ணணும், தள்ளணும், புஷ் பண்ணணும், தள்ளணும், புஷ் பண்ணணும், தள்ளணும், நேரா ரோடு பார்க்கணும். சரி, இப்ப இது ஒரு வகையான பேலன்ஸ் சொல்லிட்டோம். அடுத்து என்ன சொல்லி கொடுத்தோம்? ரெண்டு பிரேக்கையும் பிடிச்சுக்கணும்,
அடுத்து வச்சுக்கிட்டு காலை இப்படி வச்சு இறக்கணும்.
ரெண்டு காலையும். சும்மா பண்ணுங்க, பொறுமையா பண்ணுங்க, அவ்வளவுதான். Very good, super. ஒரு தடவை கஷ்டமா இருக்கும், அடுத்தடுத்த தடவை ஈஸியா இருக்கும்.
ம்.
பண்ணுங்க. Very good, super. இன்னும் கொஞ்சம். சூப்பர். இன்னும் கொஞ்சம். ஓகே.